இந்த வீடியோல மண்டே நைட் ரால ஜான்சினா செக்மெண்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாக்குறவங்க எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் நம்மளோட இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ லேட்டா வந்தாலும் வரும், ஆனா போஸ்ட் லேட் ஆகாது. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் இருக்கு அண்ட் சேனலோட பயோலயும் லிங்க் இருக்கு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? என்னைக்கு நடந்த செக்மெண்ட்டை கொஞ்சம் மாத்தி ரெசில்மேனியால பண்ணிருந்தாங்கன்னா எல்லாருமே ரெசில்மேனியாவை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. ஜான்சினா சொல்ற மாதிரி ஆடியன்ஸ் எப்படி மாறுவாங்கன்னு தெரியல, ட்ரிபிள் ஹெச் ஸ்கிரிப்ட் எப்படி மாத்துவாருன்னு தெரியல. பட் நல்லாவே பண்ணியிருந்தாங்க மண்டே நைட் ராவை. சோ ஜான்சினா என்ன சொன்னாருன்னு பாப்போமா? ஆடியன்ஸுக்கும் ஜான்சினாக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பத்தி பேசியிருப்பாரு. அண்ட் அதுல ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. அதை புரிஞ்சுக்கிட்ட ஆடியன்ஸ் சில இடத்துல சியர் பண்ணாங்க, சில இடத்துல பூ பண்ணாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி பண்றதுனால நீங்களாம் ஒரு இடியட்ஸ்ன்னு சொல்லியிருப்பாரு. ஜான்சினா அங்க இருக்கிறவங்களை மட்டும் சொல்லியிருக்க மாட்டாரு, ஆன்லைன்ல பாக்குற நம்மளையும் தான் சொல்லியிருப்பாரு. ஒரு பழமொழி இருக்கும்ல, மாற்றம் ஒன்றே மாறாதது. கண்டிப்பா நம்ம எல்லாருக்கிட்டையும் அந்த குணம் இருக்கும், டிபெண்ட்ஸ் ஆன் அந்த சுச்சுவேஷன். அதை தான் அவர் அங்க தெளிவா மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஏன் அவரே அதான் பண்ணியிருப்பாரு. 17 டைம் சாம்பியன் ஆகணும்னு ராக் கூட சேர்ந்திருப்பாரு. ஸோ வில்லனிசம் கரெக்டா யூஸ் பண்றாரு ஜான்சினா. அண்ட் இதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் தான் WWEல அப்பியர் ஆக போறேன். அதுவும் 27 டேட்ஸ் தான் இருக்கு. அதுலயும் நான் ஃபைட் பண்ண போறதுல ஜஸ்ட் அப்பியரன்ஸ் மட்டும் தான் இருக்க போகுது. அண்ட் என்னோட டேட்ஸ் முடிஞ்ச பிறகு இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியும் முடிவுக்கு வந்துரும். பட் ஆனா எனக்கு தெரியும், நான் போன பிறகு அடுத்த மண்டே நைட் ரா இருக்கலாம், அடுத்த ஸ்மாக் டவுன் இருக்கலாம், ஆனா நான் தான் உங்களோட கடைசி அன்டிஸ்பியூட்டட் WWE சாம்பியனா இருப்பேன். சோ இப்போ நான் பண்ற விஷயம் பயங்கரமா இருக்க போது, அதனால உங்க போனை எடுத்து அதை கேப்சர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்பாரு. நான் கூட ஓபன் சேலஞ்ச் தான் விடுவாருன்னு நினைச்சேன். அந்த ஐகானிக் டைலாக் இருக்கும்ல, you want some come get some. But ஆனா அதை சொல்லல. த சாம்ப் is ஹியர்னு சொல்லும் போது பின்னாடி நம்ம ராண்டி செம்ம ஆக்ரோஷமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஃப்ரேம் பாருங்க ஜி, அப்படிதான் அந்த ஃப்ரேமே இருந்திருக்கும். அண்ட் ஃபைனலி ராண்டி ஆர்டன் சீனாக்கு RKO போட்டு நான் தானே அடுத்த சாம்பியன் சொல்லாம சொல்லியிருப்பாரு. வெறியா இருந்துச்சு ஓவரால் அந்த செக்மெண்ட் மாஸ். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த செக்மெண்ட் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்பேன். அண்ட் முக்கியமா எல்லாருமே மைண்டையும் ஹெல்த்தையும் நல்லா பாத்துக்கோங்க. பாய்.